அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கும் தற்போதைய பிரச்சனைக்கு நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் தீர்வு காணக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். உங்க வாழ்க்கையில இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும், நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு பரிகாரம் பண்ணா வாழ்க்கையில மாற்றம் நிகழுமானா நிச்சயமா நிகழும். ஏன்னா ஏற்கனவே நிறைய மகர ராசி அன்பர்கள் இந்த பரிகாரத்தை செய்து அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கண்கூடா பார்த்திருக்காங்க. அனுபவபூர்வமான உண்மை இந்த பரிகாரம். அதாவது அடி வாங்கலாம், வலிக்கிற அளவுக்கு கூட அடி வாங்கலாம். ஆனா நம்ம வலியை தாங்கிக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்மளை சுத்தி இருக்கவங்க அடிக்கிறாங்க பாருங்க, அந்த அடியிலிருந்து உங்களால மீள முடியாம இருக்கு பாருங்க, அதுதான் மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை. கோபப்படுறது நியாயம், தப்பில்லை. ஆனா நம்மள பொம்மைன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம எதுவா இருந்தாலும் தாங்கிப்போம், எந்த விஷயத்தையும் பெருசா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு வாழ்க்கையில அசிங்கப்படுறது கூட பிரச்சனை இல்லை. அவமானப்படுத்தி நம்மளை கஷ்டப்படுத்தி நமக்கு மனவேதனையை கொடுத்து உடல் ரீதியான பிரச்சனையை கொடுக்கறது எந்த விதத்துல தாங்கிக்க முடியும்? நிஜமாவே ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதே டவுட் தான் நிறைய பேருக்கு. ஏன்னா சகிப்புத்தன்மை இல்லைன்னா மகர ராசிக்காரர்களா பிறக்கவே முடியாது. அவ்வளவு வலி வேதனைகளை அதிகமா சந்திச்சுட்டு இருக்கக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் தான். பெற்றவர்கள் சாபம் அதிகமா பெறக்கூடியவர்களும் மகர ராசிக்காரர்கள் தான். பிள்ளைகளால் அதிகமா பிரச்சனையை அனுபவிக்கிறவங்களும் மகர ராசி அன்பர்கள் தான். ஒரு திருமண பந்தம், திருமண வாழ்க்கைய முழுவதுமா ஏன் சரிவர யூஸ் பண்ணல, சரிவர வாழல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் மகர ராசி அன்பர்கள் தான். எந்த ஒரு விஷயமும் மிக தாமதமாகவும் நேர்த்தியாகவும் கிடைக்கிறது யாருக்குன்னா மகர ராசி அன்பர்களுக்கு தான். வேலை வாய்ப்புங்கிறதுல ஒரு மாடு செக்கு இழுக்கிற மாதிரி நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு பலனை அனுபவிக்காம பணியை செய்யக்கூடியவர்கள் மகர ராசி அன்பர்கள் தான். தன்னுடைய கஷ்டப்பட்ட உழைப்பால சுற்றி உள்ளவங்க நிம்மதியா இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த சந்தோஷத்துல வாழறாங்க பாருங்க, அதுவும் மகர ராசிக்காரர்கள் தான். ஒரு விஷயம் நமக்கே உரித்தானதா இருக்கும், அது ஒரு இடமா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், ஒரு நபரா இருக்கட்டும், எதுவுமே சரி, அது நமக்கே உரியதான ஒரு விஷயத்த பிறரின் அற்ப சந்தோஷத்துக்காகவும் பிறரின் மனம் சந்தோஷப்படணுங்கிற ஒரே எண்ணத்துக்காக விட்டு கொடுத்து வாழ்பவர்கள் மகர ராசி அன்பர்கள் தான். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சாக்ரிஃபைசிங் லைஃபுங்கிற உலகத்துக்குள்ள மட்டும்தான் வாழறாங்க. அவங்க சம்பாதிக்கிறதும் சரி, அவங்க கஷ்டப்படுறதும் சரி, அது அவங்களுக்காக கிடையவே கிடையாது. இப்படி ஒரு மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு சேஞ்ச், திருப்பு முனை, சந்தோஷம், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா இந்த பரிகாரம் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். உங்க சுயஜாதகத்தின் அடிப்படையில எப்பேற்பட்ட சிக்கல்கள், எப்பேற்பட்ட தோஷங்கள், எப்பேற்பட்ட முன்வினை கர்மாக்கள் இருந்தாலும் அனைத்தும் மகர ராசி அன்பர்களுக்கு நொடிப்பொழுதில் மறையக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது. பல ஆலயங்கள், பல திருத்தலங்கள், இறை வழிபாட்டை முறையா பின்பற்றக்கூடிய இறை நம்பிக்கையை தன் ஆன்மாவோட கலக்கின்ற மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஐந்து சதவீதமாவது நிம்மதி கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் இல்லையா? அதற்கான தீர்வு தான் உங்களுக்கு இந்த பரிகாரம். அதே மாதிரி நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு சுயமரியாதை, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கணுங்கிறதுக்கு நீங்க திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க. எஸ்பெஷலா உப்பிலியப்பன் கோவில், திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில சனி பகவானால ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கவும் வைணவ நவக்கிரக ஸ்தலங்களில் ஒன்றான திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோவிலுக்கு சென்று வந்தா மகர ராசி அன்பர்கள் சந்தோஷமா இருப்பாங்க. இது பல பேர் அனுபவபூர்வமா உணர்ந்த ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி பேசிக்கா மூன்று விதமான கர்மா இருக்கும். ஒன்று முன்ஜென்மத்து கர்மா, இன்னொன்னு இந்த ஜென்மத்துல நாம செய்யக்கூடிய கர்மா, நம்ம தந்தை தாய் முன்னோர்கள் செய்யக்கூடிய கர்மா. இந்த மூன்று கர்மாவும் சேரும் போது என்ன ஆகும்னா ரொம்ப அதிகமா பிரச்சனை கொடுக்கும். கர்மா அதிகமா இருந்தா உடல் ரீதியான பிரச்சனை கொடுக்கும். கர்மா அதிகம் இல்லாம வேற மாதிரி முன்னோர்கள் வழி இருந்ததுன்னா என்ன செய்யும்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும். மூன்று சைடுமே கர்மா இருந்தா நம்ம பெயருக்கு அனாதையா வாழ்வோம். அதை விட தாண்டி இன்னொரு கர்மா இருக்கு. இந்த கர்மா மட்டும் ஆக்ட் ஆகவே கூடாது. அப்படி ஆக்ட் ஆயிடுச்சுன்னா சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு இருக்கான்னு கூட தெரியாது. நம்மளை சுத்தி உள்ளவங்க கேவலமா திட்டுவாங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால ஓடி ஒளிஞ்சு போலீஸ் கிட்ட மாட்டி கோர்ட்டு படி ஏறி இறங்கி தன்னுடைய கேரக்டர் கேவலமாக்கி தன்னுடைய பயம்ங்கிறத மனசுல உருவாக்கி தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் இதுதான் லாஸ்ட். ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மகர ராசி அன்பர்களுமே இந்த பரிகாரத்தை பண்ணலாம். இப்போ பரிகாரத்தை பார்க்கலாம். நீங்க பிறந்த தேதி அது தேய்பிறையில இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க பிறந்த தேதி ஐந்தாம் தேதியா இருந்தா தேய்பிறையில வரக்கூடிய ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். அடுத்து நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். பிறந்த கிழமை உதாரணத்துக்கு புதன்கிழமையா இருந்தா தேய்பிறையில வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். அடுத்து மூன்றாவதா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு அவசியம் இரவு நேரத்துல தான் தேங்காய் உடைக்கணும். மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க தேங்காய் உடைக்கலாம். மற்ற இரண்டு தேங்காய் நீங்க பகல் நேரம், ராகு காலம், யமகண்டம் எந்த நேரமும் பார்க்க வேண்டாம். எந்த நேரத்துல வேணாலும் தேங்காய் உடைக்கலாம். ஒரு சிலருக்கு பிறந்த தேதியும் பிறந்த கிழமையும் ஒரே நாள்ல வரும். அப்படிப்பட்டவங்க பிறந்த தேதிக்கு ஒரு தேங்காய், பிறந்த கிழமைக்கு ஒரு தேங்காய்னு இரண்டு தேங்காய் உடைக்காம எக்ஸ்ட்ராவா ஒரு தேங்காய், மூன்று தேங்காயா அன்னைக்கு மட்டும் உடைக்கணும்.
இந்த பரிகாரத்தை அவசியம் நீங்க கோவில்ல தான் பண்ணணும். வீட்டில் இந்த பரிகாரம் பண்ணக்கூடாது. கோவில்ல தான் தேங்காய் உடைக்கணும். அந்த கோவில் எந்த கோவிலா வேணா இருக்கலாம். விநாயகர் கோவிலா இருக்கலாம், அம்மன் கோவிலா இருக்கலாம், சிவாலயமா இருக்கலாம், முருகன் கோவிலா இருக்கலாம், இல்ல உங்க குலதெய்வ கோவிலா வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி இதை ஆர்டரா பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. தேய்பிறையில பிறந்த கிழமை முதல்ல வந்தா அன்னைக்கு பரிகாரம் பண்ணிடுங்க. அடுத்து பௌர்ணமி வருதா அன்னைக்கு பரிகாரம் பண்ணுங்க. அடுத்து பிறந்த தேதி வருதா அன்னைக்கு பரிகாரம் பண்ணுங்க. இதை ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு ஆர்டர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எது முதல்ல வருதோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பரிகாரம் பண்ணும்போது முதல்ல உங்க குலதெய்வத்தையும், அடுத்து விநாயகர் பெருமானையும், அடுத்து உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தையும் மனசுல நினைச்சுக்கிட்டு பரிகாரம் பண்ணுங்க. தேங்காய் உடைங்க. இந்த தேங்காயை வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. சூறை தேங்காய் உடைக்கிறது பெஸ்ட். தேங்காய் உடைத்து கோவில்லையே விட்டுட்டு வந்துடணும். இது கர்மா கழிக்கிறதுக்கான விஷயம். அதனால இந்த தேங்காயை திரும்ப வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. இதை நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையில கர்மா லெவல்ல சூப்பரா குறைச்சு நினைத்த விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள், எதிர்பார்த்த சில விஷயங்களை உடனே நடக்க வைக்கும். கூடவே சிதம்பரம் நடராஜர் ஸ்தலத்துக்கும் போயிட்டு வாங்க. முழு மனதோட இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்க. உங்க மனசுல என்ன கோரிக்கை இருந்தாலும் வச்சு இந்த பரிகாரம் பண்ணி பாருங்க. குலதெய்வ சாபம் இருந்தாலும் நீங்கும், பணப்பிரச்சனை தீரும், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும், உடல் உபாதைகள் நீங்கும். என்ன மனசுல நினைச்சு இந்த பரிகாரம் பண்ணாலும் அவசியம் நூறு சதவீதம் நிச்சயமா நடக்கும். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.